திண்டுக்கல் மாவட்டம் பல்வேறு சங்கங்களுடைய அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை ஆலோசனைகளும் சொல்கின்ற ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமை உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ அண்ணன் நத்தம் விசுவநாதன் அவர்களே, முன்னாள் மேயர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு we Varadaraj அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் டாக்டர் வி பி பரமசிவம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு ஆசைமணி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திருமதி எஸ் தேன்மொழி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற வருது வருது மற்றும் திரு ஏஎஸ்கே சரவணகுமார் அவர்களே, திரு ஆர் கே கவின்ராஜ் அவர்களே, முன்னாள் எம்பி திரு எம் உதயகுமார் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ ஆர் தங்கத்துரை அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு ஏ பிரேம்குமார் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு பி கே டி நடராஜன் அவர்களே மற்றும் திரு ஆர் வி என் கண்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற நிர்வாகிகளே, வரியிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை இங்கே பதிய வைத்த பல்வேறு அமைப்பினுடைய நிர்வாகிகளே, தலைவர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இங்கே சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவர்கள் பேசினாங்க. இங்கே வரிகளை பற்றி குறிப்பிட்டார்கள். இந்த நகரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளும் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். நீங்கள் மனுவாக கொடுங்க. ஏன்னா நிறையா நான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகும்போது மாவட்டத்தில் இருக்கின்ற அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் சொல்கின்ற கருத்துக்கள்லாம் கேட்டாலும் நீங்கள் மனு மனுவாக கொடுக்கின்ற பொழுது அது எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு முடியுமோ அதை செய்து கொடுப்பதற்கு என்னுடைய அதிமுக அரசு வந்த பிறகு செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். இங்கே வணிகர் சங்க பேரவையைச் சேர்ந்த பெரியவர் இங்கே அழகாக சொன்னார்கள். இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் சுட்டிக்காட்டி வரிகளை பற்றியெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு அதிகமான வரி எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது, அதை சரி செய்ய வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதோடு இன்னும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் மனுவாக கொடுங்க, அதை நாங்கள் பரிசீலிக்கிறோம். அதுபோல் தமிழக விவசாய சங்கத்தினுடைய அண்ணன் அவர்கள் இங்கே அழகாக சொன்னார்கள். சொன்னார் அண்ணன் செல்லமுத்து அவர்கள் இங்கே அழகாக சொன்னார்கள். இன்றைக்கு விவசாயம் வந்து ஒரு நானும் ஒரு விவசாயியாக இருக்கிற காரணத்தினால எனக்கு அது தொழில், இன்றைக்கும் என்னுடைய தொழில் விவசாயம் தான். அதனால் முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றினோம். குறிப்பாக சொல்ல வேணும்னா ரெண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்திருக்கிறோம். அதோட வறட்சிக்கு நிவாரணம் கொடுத்தோம். விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். குடிமராமத்து திட்டத்தில் வந்து கொண்டு வந்து ஏரி குளங்கள்லாம் விவசாயிகள் பங்களிப்போட தூர்வாரப்பட்டு இலவசமாக அந்த வண்ட மண் அளித்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த குடிமராமத்து திட்டம் எஞ்சிய ஏரிகள் கண்மாயில் தூர்வாராமல் இருக்க அதை தூர்வாரப்படும். விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும். முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய பங்களிப்போடு தான் செயல்படுத்தப்படும். அதே போல் இந்த மஞ்சள் ஆறு தூர் தூர்வாரம்னு சொல்கிறோம், அதையெல்லாம் தூர்வாரப்படும். அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அணைகளிலும் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருக்கின்றது. அதையெல்லாம் தூர்வாரத்துக்குண்டான நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும். இன்னும் பல்வேறு கோரிக்கை வைத்தார்கள், அதையெல்லாம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு செயல்படுத்தப்படும். இங்கே பேராயர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், நம்முடைய வன்னிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கு மிகவும் சீர்மரபு பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கேட்ட பொழுது அவருடைய எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அதிமுக ஆட்சி வந்த பிறகு நம்முடைய கோரிக்கைகள் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் தோல் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே கருத்தை சொன்னார்கள். அவர்கள் இந்த இறுதி அதில் இருக்கிற கரண்டெல்லாம் எங்களுக்கு பணம் கொடுக்கறதில்ல அரசாங்கம். ஆனால் அரசாங்கம் நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்கின்ற அந்த மின்சாரத்தை நாங்கள் பயன்படுத்துறது போக எஞ்சிய அந்த மின்சாரத்துக்கு அரசுகிட்டிருந்து அது கட்டணம் வரவில்லை என்று சொன்னார்கள். அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் தோல் வந்து இன்றைக்கி வரி விதிப்பு அதிகமாகிவிட்டது. அதை கூட நான் மாண்பு பாரத பிரதமர் கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கிறோம். இந்த பகுதி மட்டும் ஆம்பூர், திருப்பத்தூர் போன்ற பகுதியிலும் இந்த தோலின் மூலமாக பல்வேறு தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்த பகுதியிலும் திண்டுக்கல்ல இந்த தோல் தொழிற்சாலை ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொழிற்சாலையாக இருக்குது. பல பேர் பணிபுரிகிறாங்க. இந்த வரி உயர்வினால் இந்த தொழில் இப்பொழுது முடங்கி இருப்பதாக குறிப்பிட்டார்கள். இதையும் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இந்த தொழில் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்குண்டான நடவடிக்கை முயற்சி என்று ஹோட்டல் உரிமையாளர்கள் பேசினாங்க. எங்களுக்கெல்லாம்.
இங்கிட்டு வாங்கண்ணே. கேமரால கை.